PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர்களின் 100வது திரைப்படம் வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நடிகர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்தது, எந்த நடிகருக்கு தோல்வியை தழுவியது என்று தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடிகர்களின் 100வது திரைப்படம் வென்ற நடிகர்கள் யார் என்று அதில் டாப் 1ல யார் இருக்காருன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எந்தெந்த நடிகர் என்று பார்க்கலாம். நடிகர் சத்யராஜ் அவர் நடிப்பில் 100வது திரைப்படமாக வெளிவந்த திரைப்படம் தான் வாத்தியார் வீட்டு பிள்ளை. இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் சோபனா மற்றும் சத்யராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கதைகளமும் சரி, படமும் ஒரு ரசனையாக இருக்கும், பாடலும் ஃபைட்டும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக தான் போச்சு. 100வது திரைப்படம் சத்யராஜ் அவர்களுக்கு அந்த அளவுக்கு சரியாக திரையரங்குலையும் சரி ரசிகர் மத்தியிலும் போகல. வாத்தியார் வீட்டு பிள்ளை ஒரு ஆவரேஜாக தான் அமைந்தது. அடுத்ததாக ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் அவர் 100வது திரைப்படமாக மன்னவர் சின்னவர். இந்த திரைப்படம் 1999ஆம் ஆண்டு PN Ramachandra Rao இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு சித்துப்பிரியன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் சௌந்தர்யா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட கதைகளம் என்பது சூப்பராக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு கை கொடுக்கும்னு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தபோது இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக இந்த திரைப்படமும் சராசரியாக போகவில்லை. அடுத்ததாக சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் அவர் 100வது திரைப்படமாக தலைமகன் 2006ஆம் ஆண்டு சரத்குமார் அவர் இயக்கத்திலே வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் நயன்தாரா, வடிவேலு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அவரே இயக்கியிருப்பார். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரையரங்கு 100 நாள் ஓடிந்தாலும் அந்த அளவுக்கு சராசரியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சரியாக போகலை. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. எல்லாரும் கேட்கலாம், 100 நாள் போயிருக்க, 100 நாள் போனாலும் 100வது திரைப்படம் என்றது அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கவில்லை. இந்த திரைப்படமும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் தலைமகன் திரைப்படம் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு ஆவரேஜாகத்தான் அமைந்தது, கை கொடுக்கவில்லை. அடுத்ததாக நவரச நாயகன் கார்த்திக் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் என்ற திரைப்படம் 1998ஆம் ஆண்டு விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்தது. நவரச நாயகன் கார்த்திக், அஜித் மற்றும் ரோஜா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பாங்க. நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் 100வது திரைப்படம் பூவரசன் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் ஒரு ஒரு விஷயம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் தான் அவர் 100வது திரைப்படம் என்று நான் குறிப்பிடுகிறது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக நவரசன் நாயகன் கார்த்திக் அவர்களுக்கு உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் திரைப்படத்தும் அமைஞ்சது. சூப்பரான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக நவரசன் நாயகன் கார்த்திக் அவர்களுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இவருக்கு அமைந்தது. அடுத்ததாக நடிகர் சில்வர் ஜூப்ளின் வெள்ளி விழா நாயகன் மைக் மோகன் அவர்களின் திரைப்படம் உருவம். இந்த திரைப்படம் 100வது திரைப்படம் 1991ஆம் ஆண்டு GM Kumar இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் மோகன் மற்றும் இந்த திரைப்படத்தில் பல்லவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. உருவம் என்கிற அளவுக்கு பலவிதமாக நடிப்பில் வெளிக்காட்டியிருப்பார். 100வது திரைப்படத்தில் ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம் உருவம் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் இருந்தும் இந்த திரைப்படம் சராசரியாக போகலை. உருவம் திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்ததாக இளையதிலகம் பிரபு அவர்கள் ராஜகுமாரன். இந்த திரைப்படம் 1994ஆம் ஆண்டு ஆர். உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு, நதியா மற்றும் மீனா போன்ற இரண்டு கதாநாயகிகள் நடிச்சிருப்பாங்க. ராஜகுமாரன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக இந்த திரைப்படமும் ஒரு ஆவரேஜாக தான் அமைந்தது. பாடலும் மற்றும் படமும் ஒரு அருமையாக இருந்தாலும் 100வது திரைப்படம் என்பது அந்த அளவுக்கு இவருக்கு கை கொடுக்கவில்லை. ராஜகுமாரன் இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜாக தான் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக அமைந்தது பிரபு அவர்களுக்கு. அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு ராஜா பார்வை 1981ஆம் ஆண்டு 100வது திரைப்படமாக வெளிவந்தது. சங்கீதம் சீனிவாசராவ் இயக்கத்தில் இளையராஜா இசையில் உலகநாயகன் கமலஹாசன், மாதவி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இரு விழிகள் இல்லாத ஒரு நாயகனாக தான் நடிச்சிருப்பார். படமும் பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் விறுவிறுப்பாக இருந்தது. 100வது திரைப்படம் என்பது எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த திரைப்படம் 100 நாள் போயிருந்தாலும் அந்த அளவுக்கு சராசரியாக பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல. ராஜா பார்வை திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படம் தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி இருக்கு. என்னடா 100 நாள் ஓடி இருக்கு இப்படி சொல்றான்னு கிடையாது. 100 நாள் ஓடி இருந்தாலும் இந்த திரைப்படம் 100வது திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை நிலைநாட்டவில்லை. ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் 100வது திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு ராஜா பார்வை அமைந்தது. அடுத்ததாக superstarrajinikanth அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகவேந்திரா 1985ஆம் ஆண்டு எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் superstarrajinikanth, Lakshmi மற்றும் சில்வர் ஜூப்ளின் மோகன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த 100வது திரைப்படம் என்பது ஒரு பக்தி திரைப்படமாக அவர் எடுத்துக்கொண்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 100 நாள் ஓடிந்தாலும் இந்த திரைப்படம் கதைகளம் என்பது ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் தான். இருந்தாலும் பக்தி படம் என்பது அந்த சமயத்தில் இவருக்கு ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படம் 100வது திரைப்படம் சரியாக போகல. திரையரங்கில் 100 நாள் போயிருந்தாலும் இந்த ராகவேந்திரா திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டவில்லை. இருந்தாலும் 100வது திரைப்படம் என்பது ஒரு சிறப்பான திரைப்படமாக தான் அமைந்தது superstarrajinikanth அவர்களுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் ஒரு ஆவரேஜாக தான் 100வது திரைப்படம் கை கொடுக்கவில்லை superstarrajinikanth அவர்களுக்கு. ஸ்ரீ ராகவேந்திரா கை கொடுக்கவில்லை, 100வது திரைப்படம் வெற்றியை நிலைநாட்டவில்லை. அடுத்ததாக ரோசாப்பூ ரவிக்கைக்காரி. இந்த திரைப்படம் 100வது திரைப்படமாக சிவகுமார் அவர்களுக்கு அமைந்தது. 1979 தேவராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சிவகுமார் மற்றும் தீபா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சிருப்பாங்க. இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் பாடலும் சரி படமும் ஒரு சூப்பரான ஒரு எதிர்முதிரான வெத்தலை வெத்தலை என்ற பாடலும் சரி இவர் அருமையாக நடிச்சிருப்பார். இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது சிவகுமார் அவர்களுக்கு. பொதுவாக மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரோசாப்பூ ரவிக்கைக்காரி நடிகர் சிவகுமார் அவர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி சிவகுமார் அவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டியது.
அடுத்ததாக காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்களின் 100வது திரைப்படமாக சீதா. இந்த திரைப்படம் 1967ஆம் ஆண்டு ஏ.பி. நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசன், சாவித்ரி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சீதா 100வது திரைப்படம் என்பது பாடலும் சரி படமும் சரி ஓரளவு எதிர்பார்ப்பு இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் என்று எதிர்பார்த்த போது 100வது திரைப்படம் இவருக்கு தோல்வியை தான் தழுவியது. சீதா மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் ஓரளவு தோல்வி திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக நடிகர் திலகம் அவர்களின் நவராத்திரி 1964ஆம் ஆண்டு ஏ.பி. நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் மற்றும் சாவித்ரி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. 9 வேடங்களில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே சொல்லுவாங்க நவராத்திரி படம் சூப்பரான திரைப்படம் என்று. 100வது திரைப்படம் என்பது சூப்பர் திரைப்படம் தான். ஆனால் அந்த அளவுக்கு இவருக்கு சராசரியாக போகவில்லை. 100 நாள் போயிருந்தாலும் இந்த திரைப்படம் அவருக்கு கை கொடுக்கவில்லை. 100வது திரைப்படம் என்பது பிரம்மாண்டமாக இருந்திருந்தாலும் அந்த அளவுக்கு வெற்றியை நிலைநாட்டவில்லை நவராத்திரி திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் ஒரு பாடலும் சரி படமும் அருமையாக அமைந்திருந்தாலும் அந்த 9 வேடங்களிலே கிட்டத்தட்ட 100வது திரைப்படம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக தான் அமைந்தது. 100 நாள் ஓடியிருந்தாலும் 100வது திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டவில்லை. நவராத்திரி ஒரு ஆவரேஜான ராத்திரியாகத்தான் நடிகர் திலகம் அவர்களுக்கு அமைந்தது. அடுத்ததாக புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் 100வது திரைப்படம் ஒளிவிளக்கு 1968ஆம் ஆண்டு சாணக்கியா இயக்கத்தில் வெளிவந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் ஜெயலலிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. சவுகார் ஜானகி. இந்த திரைப்படம் 100வது திரைப்படம் என்பது எல்லாரும் சொல்லுவாங்க. சில நேரத்தில் அந்த திரைப்படம் அதிகமாக போயிருக்கு. 100 நாள் திரையரங்கில் ஓடி இந்த திரைப்படம் ஒரு சராசரியாக மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் ஒளிவிளக்கு. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் கட்டத்தில் 100 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வசூலையும் பெற்ற ஒரு சிறந்த திரைப்படம் தான். கிட்டத்தட்ட 100வது திரைப்படம் என்பது ஒளிவிளக்கு புரட்சித் தலைவர் அவர்களுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஓரளவு ஆவரேஜாக, ஓரளவு சூப்பர் திரைப்படம்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ்னு சொல்ல முடியாது. மக்கள் மத்தியிலே 100வது திரைப்படம் ஓரளவு 100 நாள் ஓடி ஒரு ஆவரேஜாக திரைப்படமாகத்தான் அமைந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றின்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படமாக தான் ஒளிவிளக்கு அமைந்தது. அடுத்ததாக 1991ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் அவர்களின். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் RK Selvamani மற்றும் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். 100வது திரைப்படம் என்பது 275 நாள் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த நடிகருக்கான ஒரு அடைக்கலத்தை கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்களுக்குமே 100வது திரைப்படம் என்று கை கொடுக்கவில்லை. 100 நாள் ஓடி இருக்கும், போஸ்டர் இருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100வது திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டியது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த படம் ஆரம்பித்து ஒரு 25 நிமிஷத்துக்கு பிறகுதான் இன்ட்ரோடக்ஷனை ஹீரோ வாராரு. அப்படி ஒரு திரைப்படம் எந்த ஒரு திரைப்படத்திற்கும் அமைஞ்சிருக்காது.
பாடலும் கிடையாது. ஆனால் பிரமாதமான ஒரு வரவேற்பு கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் பாடலும் சரி படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஆக்ஷன் கலந்த 275 நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி விழா சூடிய ஒரே நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க அவருக்கு வந்திருக்க வருவது, ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் 100வது திரைப்படமே கை கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை நிலைநாட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 100வது திரைப்படங்களில் வெற்றி தோல்வி யாருக்கு என்று பார்த்தோம். குறிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிலரை பொறுத்த வரைக்கும் 100 நாள் போயிருக்கு இவருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் 100வது திரைப்படம் வெற்றி பெற்றது யார் என்பது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் டாப் 1ல் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் தான் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகள் சினிமா வரலாற்றிலே 100வது திரைப்படம் எவ்வளோ பெரிய ஒரு வெற்றி கண்ட ஒரே நடிகர் விஜயகாந்த் அவர்களாக தான் இருக்க முடியும். மற்ற நடிகர்களாக 100வது படம் 100 நாள் ஓடி இருக்கு, இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியே கிடையாது என்று தான் கூறுகிறேன். 100வது திரைப்படம் நடிகர்கள் வெற்றியா தோல்வியா என்று பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends.